சார், இதெல்லாம் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுடைய கவனத்துக்கு நம்ம கொண்டு வர வறட்சி நிவாரணம் மற்றும் முன்னேற்பாடுகள்.
மாண்புமிகு முதலமைச்சர்
இந்த ஆய்வுக் கூட்டத்துக்கு தலைமை தாங்கி அனைத்து துறைகளினுடைய நம்ம நடவடிக்கை எடுக்கிறதுக்காக தமிழக அரசுடைய சிறப்பான ஆணைகளை இந்த நிகழ்ச்சியில சிறப்பாக கலந்து கொண்டிருக்கின்ற
அரசாங்கத்தில் ஒரு கொள்கை முடிவு எடுத்திருக்கோம். எல்லா
அதே நேரத்தில் அதை வேகமாகவும் முடிக்க
இப்போ இருக்கிற வாட்டர் சப்ளை சுச்சுவேஷன் அட்ரஸ் பண்றது மட்டுமே
தன்னுடைய சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிற நம்முடைய கமிஷனர் ஆஃப் ரெவன்யூ
அரசின் மூலமாக உதவிக்கரம் செய்ய முடியும்
மாண்புமிகு அமைச்சர் அவர்களை
வேகமாகவும் முடித்துவிட வேண்டும் என்ற அடிப்படையில்
மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களும் இந்த கூட்டத்து வாரியாக
அவர் முன்னின்று நடத்துவதற்காக நாம் வைத்த வேண்டும்.
அதே போல் 3 நகராட்சிகள்
Veeraraghava Rao and my junior colleague
வந்திருக்கிறார்கள். இந்த நல்ல நிகழ்ச்சி கேட்டிருக்கிறார்கள். எனவே அதில் இப்பொழுது 10
அக்கௌண்ட்ஸ்க்கு டைரக்டாக இந்த பெனிஃபிட் அது இல்லாமல் விவசாயம்
அதிக மக்கள் தொகை கொண்ட ஒரு மாநகராட்சி 0.07 கோடி ரூபாய் வறட்சி நிவாரணம்
மாண்புமிகு அமைச்சர் அவர்களை
துறையில்
சரியானதல்ல, இன்னும் கூடுதலாக வேணும்னு சொல்லி ஒரு நம்ம
அது ஃபர்ஸ்ட் பேஸ் சம் ஃபண்ட்ஸ் already நமக்கு சாங்ஷன் பண்ணிருக்காங்க சார். அது மட்டும்
இன்று
டிபார்ட்மெண்ட் மற்றும் நம்மளுடைய
வந்திருக்கிறார்கள். இந்த நல்ல நிகழ்ச்சியை
விவசாயிகளுக்கு மாத்திரம் இழப்பீடு வழங்குவதற்காக அது இன்புட் சப்சிடி என்று சொல்வார்கள். அடுத்த நிலைக்கு அவர்களுக்கு உறுதுணையாக இருப்பதற்காக 2247 கோடி ரூபாயை அரசாணை மூலமாக விடுவிக்கப்பட்டிருக்கிறது. இதை நாம் அனைத்து விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் ஒரே ப்ராசஸ்ல நாம் கொண்டு போய் சேர்ப்பதற்காகத்தான் இந்த ஆய்வுக் கூட்டம் முக்கியமாக நாம் கூட்டப்பட்டிருக்கிறது. அந்த கிரவுண்ட் ட்ரூத்திங் வெரிஃபிகேஷன் என்று சொல்லக்கூடிய அளவில் 10% அந்த ஆய்வையெல்லாம் மேற்கொண்டதற்கு பின்னாலே முழு ஆய்வையும் ஏற்படுத்தி மத்திய அரசுக்கு அவர்கள் விதித்திருக்கிற அந்த விதிமுறைகள், அவர்கள் கூட டிசம்பர் 28ஆம் தேதி தான் அந்த முழுமையான விதிமுறைகளை நமக்கு வழங்கினார்கள். அந்த விதிமுறையை உடனடியாக கடைபிடித்து செயல்படுத்தியிருக்கிற மாநிலம் இந்தியாவில் 29 மாநிலத்திலே தமிழகம் என்பதை இந்த நேரத்திலே நான் பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்சூரன்ஸ் இந்த இழப்பீடு போக அரசு வழங்குகிற நம்முடைய மாநில பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து வழங்குகிற இந்த 2247 கோடி நாம் இது மாத்திரமல்ல, விவசாயிகளுக்கு நாம் இன்சூரன்ஸ் மூலமாக இழப்பீடை பெற்று தருவதற்காக 410 கோடி ரூபாயை எந்த ஆண்டும் இல்லாமல் இந்த ஆண்டுதான் புரட்சித் தலைவி அம்மாவுடைய அரசு வழங்கியிருக்கிறது. அதற்கு அவர்களுக்கு அன்னவாரி சர்டிபிகேட்டை நம்முடைய மதுரை மாவட்டத்திலே 100% வழங்கியிருக்கிற நம்முடைய மாவட்ட நிர்வாகம் என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையோடு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்றால் 2-3 தினங்களுக்கு முன்பாக கூட நம்முடைய குடிமராமத்து என்கிற ஸ்கீம் நம்முடைய ஆதி காலத்திலே மக்கள் முழுமையாக ஈடுபடுத்தக்கூடிய அந்த வகையிலே சிறிய பணிகள் பெரிய பணிகள் என்று இரண்டு பணிகளாக இருந்து ஏறத்தாழ 100 கோடிக்கு மேலே இந்த நிதிநிலை அறிக்கையிலே அதற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பணிகளையும் நாம் மேற்கொள்வதன் மூலமாக இந்த வறட்சியை நாம் நீர்நிலைகளை பாதுகாத்து கிரவுண்ட் லெவல் வாட்டர் நாம் மெயின்டைன் செய்வதற்காக, ஏனால் நாடாளுமன்றத்திலே மழைநீர் சேகரிப்பு திட்டம் கொண்டு வந்திருக்கிற மாநிலம் புரட்சி தலைவி அம்மாதான் என்று அன்னை தமிழகத்தை மாண்பு பாரத பிரதமர் அவர்கள் பாராட்டுகிற ஒரு திட்டத்தை நம்முடைய அம்மா அவர்கள் தான் கொண்டு வந்தார்கள். இந்த குடிமராமத்தையும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான் இந்தியாவுக்கே வழிகாட்டுகின்ற வகையிலே கரிகால் சோழன் காலத்திலே அந்த மேற்கொள்ளப்பட்ட அந்த பணிகளை இன்றைக்கும் நாம் மக்களுடைய பயன்பாட்டிற்காக அந்த பணிகளை அதற்கான உத்தரவையும் மாண்பு முதலமைச்சர்கள் கொடுத்திருக்கிறார்கள். ஆய்வுக் கூட்டத்தின் மூலமாக நாம் இந்த குடிநீர் பற்றாக்குறையை எதிர்கொள்வதற்காக மக்களுக்கு பாதுகாப்பான குடிநீரை தேவையான அளவிற்கு மாற்று ஏற்பாடுகள் மூலமாக, மாற்று திட்டத்தின் மூலமாக, அவசரகால நடவடிக்கை மூலமாக நாம் ஏற்பாடு செய்திருக்கிறோம்.